Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நான் hanger collections explore பண்ண போகிறேங்க. ஸோ ஹேங்கரில் கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ்ட் ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இதெல்லாம் டோலா சில்க்கு பாருங்கள், டோலா சில்க் கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. ஸோ வாங்க ஒவ்வொரு சாரியாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் crepe collections three hundred three thirty rupees தான். ஸோ லோ ரேஞ்சஸ்ங்க. இது பாருங்கள், பாந்தினி டிசைனு கிரேப் கலெக்ஷன்ஸ்லேயே பாந்தினி டிசைன் கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் ஜஸ்ட் உங்களுக்கு டூ ஃபார்ட்டி ருபீஸ் தான் வருது. ஸோ அதிலே ஃப்ளாரல் டிசைன் வர மாதிரியான சாரீஸ். இந்த வீடியோவில் எனக்கு பிடிச்ச அந்த ஹேங்கர்லேயே எனக்கு பிடிச்ச சாரீஸ் எல்லாத்தையுமே நான் எடுத்துகிட்டு இங்கே இங்கே ஹேங் பண்ணிடுங்க. அதை பார்த்துட்டு அந்த சாரீஸை இந்த கார்னரில் வச்சுருங்க. ஸோ எந்த சாரீ எனக்கு பிடிச்சிருக்கோ அதெல்லாம் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இது வந்து சனா சாரீஸ். நம்ம ஏற்கனவே இந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் பார்த்துருக்கோம். ஃபைவ் ஹண்ட்ரடில் பார்த்தோம். இப்போ ரேட் எவ்வளோ வந்திருக்குன்னா five hundred and five rupees தாங்க. அதே ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சஸில் தான் இருக்குது சனா சாரீஸ்லாம். ஸோ அதிலே கலர்ஸ் இருக்குது பாருங்கள் சனா சாரீஸ்லேயே. ஸோ சனா சாரீஸ் நிறையா பார்த்துட்டோன்றனால இதெல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ்டு காட்டன் கலெக்ஷன்ஸும் இருக்குது. ஸோ எல்லாமே இந்த ஹேங்கர் செட்டில் இருக்குங்க. So low ranges sarees two ஹண்ட்ரட்லேருந்தே இருக்குது. இது பாருங்கள், டோலா சில்க்கு ஹேங்கர் கலெக்ஷன்ஸில் இருக்கக்கூடிய சாரீ செவன் ஹண்ட்ரட் ரேஞ்சஸும் இருக்குது. ஸோ எல்லாமே மிக்ஸ்டாக இருக்குது. இரநூறுபாலேருந்து சாரீ எழுநூறுபா வரைக்குமே இருக்குங்க. இதெல்லாம் பார்டர்ட் வர மாதிரியான டோலா சில்க் சாரீ. ரெட்டு நல்லா வைப்ரண்ட்டான ஒரு கலரில் இருக்குது. த்ரீ நைன்ட்டி ஃபைவ் தான். ஸோ அஃபோர்டபுளாக இருக்குது. ஸோ இந்த சாரீ பார்க்கலாம். எனக்கு பிடிச்ச சாரீ எல்லாமே நான் எடுத்து வைக்கிறேன். இந்த ரெட்டும் நல்லா இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சீக்வன்ஸ் பேட்டர்னில் ஃபைவ் எயிட்டி ஃபைவ்க்கு கொடுத்துருக்காங்க. இது சிக்ஸ் தேர்ட்டி. ஸோ டார்க் ப்ளூவில் இருக்குது. Five forty five. So இது டோலா சில்க்லேயே பெரிய பார்டர் வர மாதிரியான சாரீஸ். ஸோ இந்த கலர் ரொம்ப அழகாக இருக்குது. Five seventy five. So இது எடுத்து வச்சுருக்கேன். ரெட் எடுத்திருக்கேன், இந்த கலர் எடுத்திருக்கேன். இதெல்லாம் எனக்கு பிடிச்சிருக்கோ நான் எடுத்து வச்சுட்டு அந்த வீடியோட எண்டில் உங்களுக்கு எனக்கு பிடிச்ச சாரீஸ் எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸோ இது மெரூன் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய saree, Mysore silk saree five seventy ஃபைவ்ல இருக்குது. ஸோ இது ஒரு pattern of Mysore silk saree low ரேஞ்சஸில்.
ஸோ இதுவும் மைசூர் சில்க் சாரீஸ். இது மாதிரி சாரீஸ் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். மைசூர் சில்க்லேயே digital print six fifty five ருபீஸில் இருக்குது. ஸோ இது நல்லா லைட் பேக்ரவுண்டில் டார்க்கர் ஷேட் ஆஃப் சாரியில் இருக்குது. சிக்ஸ் ஃபிஃப்டி ஃபைவ் ரேஞ்சஸில் இருக்குது. ஸோ இந்த சாரீ நல்லாயிருக்கு, மைசூர் சில்க் கலெக்ஷன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான். ஸோ இங்கே ரெண்டு சாரீ எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு டூ ஹண்ட்ரட்லேருந்து கலெக்ஷன்ஸ் ஹேங்கர் செட்டில் இருந்தாலும் எனக்கு பிடிச்ச சாரீஸ் டூ ஹண்ட்ரட்ல இல்லைங்க, த்ரீ நைன்ட்டி ஃபைவ்லேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சஸில் தான். Six fifty five, four seventy, five seventy five, so இந்த ரேஞ்சஸில் தான் இருக்குது. ஸோ எனக்கு பிடிச்ச சாரீஸ் எல்லாத்தையுமே நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அவ்வளோதாங்க, கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே நம்ம எடுத்து வச்சாச்சு. இது கொஞ்சம் திக்காக இருக்குது, கலர் டிசைன் நல்லாயிருக்கு, பட் ரொம்ப ஹார்டாக இருக்கனால நான் அதை விட்டுட்டேன். ஸோ இந்த ஹேங்கர் செட் எல்லாத்தையுமே நம்ம பார்த்தாச்சு. இப்போ இந்த ஹேங்கர் செட் கலெக்ஷன்ஸ் ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஆ சரி காட்டுங்க. ஆ காட்டுங்க. ஸோ ஃபஸ்ட் இந்த சாரீலேருந்து காட்டுங்க. ஸோ ஒரு சைடு சின்ன பார்டரும் ஒரு சைடு பெரிய பார்டரும், இல்லை ரெண்டு சைடுமே ஒரு டீசன்ட் சைஸ் பார்டரில் தான் இருக்குது நான் சாரீ. இது வந்து முந்தான ப்ளவுஸ். இது சாரீ உள்ள ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டிசைன், ஜிக்ஸாக் டிசைன் மாதிரியான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. லைட் ஷேட் ஆஃப் பேக்ரவுண்டில் செல்ஃப் டிசைனில் double side border, zari border வந்திருக்கு. ஸோ மைசூர் சில்கில் லோ ரேஞ்சஸ் நம்ம பார்த்தோம். ஃபஸ்ட்டு சாரீ. செகண்ட் சாரீ வந்து குட்டி குட்டியாக கலர் பபிள்ஸ் இருக்கிற மாதிரியான டிசைனில் அடுத்த சாரீ பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த சாரியில் முந்தானை எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இது முந்தானை, ப்ளவுஸ் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இது ப்ளவுஸு. இப்போ சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஓகே, ஸோ அழகான சாரீ கலெக்ஷன்ஸ். இன்றைக்கி ஹேங்கர் செட்டில் எனக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம எடுத்து பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த சாரீ இதுவும் லைட் ஷேட் ஆஃப் பேக்ரவுண்டில் அந்த பளிச்சுன்னு அந்த ஃப்ளாரல் டிசைன், அந்த லீஃபி டிசைன் வந்து நல்லா பளிச்சுன்றதுனால இந்த சாரீ எடுத்தேங்க.
இது வந்து முந்தானை, இது ப்ளவுஸு. சாரி உள்ள ஃபுல்லாமே இங்கிட்டு இருக்கு. இப்படி. ஸோ சாரி உள்ள ஃபுல்லாமே இந்த டிசைன் வருது. ஓகே, ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அடுத்து நல்லா பிரைட்டனிங்கான ஒரு கலரில் ஒரு சாரீ. ஸோ இது எல்லாமே நான் ஹேங்கர் கலெக்ஷன்ஸ்லேருந்து எடுத்தேங்க. ஸோ விளக்கு தூண் நாச்சியார்ஸில் இன்றைக்கி நம்ம ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ அடுத்த சாரீ அழகான பிரைட்டனிங் ரெட்டில். இது வந்து ப்ளவுஸு, இது வந்து முந்தான. சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன். ஓகே, ஸோ நல்லா வைப்ரண்ட்டான ஒரு கலருங்க. ப்ளஸ் உங்களுக்கு வந்து டபுள் சைடு பார்டர் இருக்கிறனால ரொம்ப அழகான ஒரு லுக்கில் இருக்கும். ஸோ நீட்டான ஒரு ப்ளீட் எடுத்து நம்ம இந்த மாதிரி சாரீ நம்ம வியர் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த கலருக்காக இந்த சாரீ சூப்பரான கலரில் இருக்குது. ஸோ கலர் இந்த கலருக்காகவே இந்த சாரீ எடுக்கலாம். அந்தளவு ரொம்ப அழகான ஒரு கலரில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ கலெக்ஷன். இது முந்தான, இதான் முந்தான. ப்ளவுஸ் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். பிளைன் ப்ளவுஸில் உங்களுக்கு அங்கங்கே ஸ்லிட் வர மாதிரியான ஒரு டிசைன், ஒரு சின்ன சின்ன டென்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. டபுள் சைடு பார்டர் வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி ஒரு ட்ரெண்டியான டிசைனில் ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டோம். ஸோ இன்றைக்கி பார்த்த ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படியே லாஸ்ட்டில் இருக்கக்கூடிய இந்த ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் தாங்க நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணோம். ஸோ இவ்வளோ கலெக்ஷன்ஸில் இன்றைக்கி எனக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணேன். ஸோ இந்த மாதிரி புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் ஒரு புது கலெக்ஷன்ஸோட, புது அப்டேட்ஸோட, புது வெரைட்டிஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் டேக் கேர், டாடா, பாய்.